ஓர் இறை நம்பிக்கையாளரை மூமினை கொலை செய்வது வேறு எந்த இறை நம்பிக்கையாளருக்கும் ஆகுமானதல்ல. உங்களில் எவரேனும் ஓர் இறை நம்பிக்கையாளரை தவறுதலாக கொலை செய்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக இறை நம்பிக்கையாளராகிய ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். அத்துடன் இறந்தவருடைய வாரிசுகள் மன்னித்து தானமாக விட்டாலே தவிர அதற்குரிய நஷ்ட ஈட்டையும் அவர்களிடம் செலுத்த வேண்டும். இறந்த அவன் உங்கள் எதிரி இனத்தவராக இருந்து நம்பிக்கையாளராகவும் இருந்தால் நம்பிக்கையாளராகிய ஓர் அடிமையை விடுதலை செய்தால் போதும், நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டியதில்லை. இறந்த அவன் உங்களுடன் உடன்படிக்கை செய்து கொண்ட வகுப்பாரில் உள்ளவனாக இருந்தால் அவனுடைய வாரிசுகளுக்கு நஷ்ட ஈட்டை செலுத்துவதுடன் நம்பிக்கையாளரான ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறு பரிகாரம் செய்வதற்குரிய பொருளை எவரேனும் அடையாவிட்டால் அவன் அல்லாஹ்விடம் தம் குற்றத்தை மன்னிக்க கோரி 2 மாதம் தொடர்ச்சியாக நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹ் நன்கறிந்தவனாக ஞானமுடையவனாக இருக்கிறான். எவனேனும் ஒரு முஸ்லிமை நன்கறிந்து வேண்டுமென்றே கொலை செய்தால் அதற்குரிய தண்டனை நரகம்தான். அதில் அவன் நீண்ட காலம் தங்கி விடுவான். அவன் மீது அல்லாஹ் கோபம் கொண்டு அவனை சபித்து விடுவான். இன்னும் மகத்தான வேதனையும் அவனுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறான். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் போருக்காக நீங்கள் சென்றால் போர் முனையில் எதிர்படுபவர்கள் நம்பிக்கையாளர்களா நிராகரிப்பவர்களா என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் எவரேனும் தம்மை நம்பிக்கையாளர் என்று உங்களுக்கு அறிவிப்பதற்காக உங்களுக்கு சலாம் கூறினால் அவர்களிடமிருந்து இவ்வுலக வாழ்க்கைக்குரிய அற்ப பொருளை நீங்கள் அடைய கருதி நீ நம்பிக்கையாளர் அல்ல என்று அவரை கூறி வெட்டி விடாதீர்கள். அல்லாஹ்விடத்தில் ஏராளமான பொருட்கள் இருக்கின்றன, அவற்றை நீங்கள் அடையலாம். இதற்கு.